திரையுலகை சேர்ந்தவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னிருந்து தீர்த்து வைப்பேன் என தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கூறியுள்ளார். தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் கலைத்துறையில் 40 ஆண்டு காலம், விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தின் 40 ஆண்டு கால சேவை, தமிழக சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தது ஆகியவற்றிற்கான முப்பெரும் பாராட்டு விழா காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை அடுத்து கரசங்கால் பகுதியில் நடைபெற்றது. இதில் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கலைத்துறையை சேர்ந்த இயக்குநர் தானு, மனோ, பேரரசு, நடிகர் சங்க தலைவர் நாசர், சரத்குமார், சத்யராஜ், அம்பிகா உள்ளிட்ட திரையுலகினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பேசிய விஜயகாந்த், கலைத்துறையை வாழ வைப்பேன் என்றும் திரையுலகிற்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னிருந்து தீர்த்து வைப்பேன் என்றும் கூறினார்.
கலைத்துறை வாழ வைப்பேன், வாழ வைப்பேன், வாழ வைப்பேன் என்று சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் எனது நன்றி. என்னை களத்திலிருந்து தான் இன்றைக்கி வந்திருக்கேன். நான் எந்த பிரச்சனை இருந்தாலும் முன்னின்று செய்கிறேன், செய்கிறேன், செய்கிறேன். உங்கள் நானும் கூறிக்கொள்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இவ்விழாவில் பேசிய சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமார், விஜயகாந்துடன் கூட்டணி வைக்க சூழல் வந்தாலும் வரலாம் என்றார். மேலும் சிலர் வீரர்கள் இருக்கும் போது களத்திற்கு வருவதில்லை என்றும், வீரர்கள் களத்தில் இல்லாத போது தாங்களே வீரர்கள் என கூறுகிறார்கள் என்றும் ரஜினி கமல் குறித்து சரத்குமார் மறைமுகமாக விமர்சித்தார்.
பழைய பேர் நல்லவங்க மாதிரி இப்ப நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள நல்லவங்க கிடையாது. அவங்கள வீரர்கள் இல்லாத களத்திலே வீரர்களாக வர முடியாமல் வீரர்கள் இல்லாத களத்திலே வீரர்களாக வருபவர்கள். போருக்கு செல்பவன் படைகள் இருந்தால் எதிரே இருக்க படை வந்து பலமான வலிமையான படை இருக்கும் போது போருக்கு செல்ல வேண்டும். வலிமை இழந்த பிறகு அங்கு போருக்கு வருவான் வீரனாக இருக்க முடியாது.
இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர், நடிகர் சத்யராஜ், நடிகர் சங்க தலைவர் நாசர் உள்ளிட்டோரும் விஜயகாந்த் உடனான நட்பை குறிப்பிட்டு அவரை பாராட்டி பேசினர்.